வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் மற்றும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களோடு நாளொரு நற்சிந்தனையாக மகரிஷி அவர்களின் அன்பும் கருணையும் என்ற தலைப்பின் கீழ் இன்று சிந்திக்க இருக்கின்றோம். இயற்கையை ஆராய்ந்து பார்த்தால் அன்பும் கருணையும் தான் எங்கும் எதிலும் அமைந்திருக்க காணலாம். அன்பு என்பது எந்த ஒன்றையும் உடலாலோ மனதாலோ தன்னோடு இணைத்து பிடித்து கொண்டிருப்பது. அப்படி இணைத்துள்ள மற்றொன்றுக்கு தனது ஆற்றலை தொடர்ந்து அளித்து அதனை காத்து வருவது கருணை. ஒரு முட்டையை பாருங்கள், அதில் உள்ள அனைத்து பொருட்களையும் ஒன்றிணைத்து அதன் ஓடு பிடித்து கொண்டிருக்கிறது. இது போன்றது அன்பு. முட்டைக்குள் இருக்கும் மஞ்சட்கருதான் குஞ்சாக உருவாக இருக்கின்றது. அந்த மஞ்சட்கருவுக்கு அதனை சுற்றியுள்ள வெள்ளைக்கரு தேவையான எல்லா பொருட்களையும் அளித்து நலமளிக்கின்றது. இது போன்றது கருணை. ஒரு மாமரத்தில் பிஞ்சு விடுகிறது. அதனை சிறு காம்பின் மூலம் விழுந்து விடாமல் மரமானது பிடித்து கொண்டிருக்கிறது. இது அன்பு. அவ்வாறு பிடித்து கொண்டே பிஞ்சு வளர்வதற்கு தேவையான ரசாயன நீரை அந்த மரம் பாய்ச்சு கொண்டே இருக்கிறது. அதுதான் கருணை. உயிரினங்களில் ஒரு குழந்தையை பெற்ற தாய் அதனை எப்போதும் தன்னோடு இணைத்து பிடித்து கொண்டோ அல்லது அது பிரிந்து போய்விடாமல் கண்காணித்து கொண்டோ இருக்கிறாள். இது அன்பு. அதே காலத்தில் அந்த குழந்தை வளர்வதற்கும் வாழ்வதற்கும் தேவையான பால், உணவு இவைகளை அது வளர்ச்சி பெறும் வரையில் ஊட்டிக்கொண்டே இருக்கிறாள். இதுதான் கருணை. அருட்தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன். அதாவது இயற்கையை நாம் உற்று நோக்கினால் நாம் காணுகின்ற ஒவ்வொரு பொருட்களிலும் அன்பையும் கருணையும் காணலாம். எப்படி என்றால், ஒரு முட்டை இருக்கிறது. அந்த முட்டைக்குள் மஞ்சள் கரு. அந்த மஞ்சள் கருவை பாதுகாக்க அதை சுற்றி வெள்ளை கரு. அந்த வெள்ளை கருவை பாதுகாக்க அதை சுற்றி மேல வந்து ஒரு முட்டை ஓடு. இதெல்லாம் எங்கிருந்து இருக்கிறது? எல்லாம் வல்ல அந்த இறையாற்றலின் கருணை. அப்போ ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்துல ஒரு பிஞ்சு விடுது. அந்த பிஞ்சை தாங்கி பிடிக்கிறதுக்கு ஒரு காம்பு உருவாகுது. அந்த காம்பு அது வரைக்கும் என்ன பண்ணுது? தாங்கி பிடிச்சிட்டு இருக்குது. அதன் பிறகு அந்த மரத்துல இருக்கிற எல்லா ரசாயன பொருட்களும் அந்த அந்த காய்க்கு போய் அந்த காயானது பழமாக மாறுகிறது. பழமாக மாறின உடனே அது அந்த மரத்துக்கு பாரமாயிடுது. அதன் பிறகு அது என்ன பண்ணுது? மரத்தை விட்டு கீழே தள்ளிடுது. அதை மனிதர்களாகிய நாம் என்ன பண்றோம்? உணவாக எடுத்துக்கொள்கின்றோம். அப்போ எல்லாத்துக்குமே எது வந்து காரணமா இருக்குன்னா, அதை தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிறது அன்பு. அதை தாங்கி பிடிச்சு அதுக்கு தேவையான எல்லா ஊட்டச்சத்துக்களையும் கொடுக்கறது தான் கருணை.
ஒரு தாயாகப்பட்டவள் தன் குழந்தை பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று இருக்க பிடித்து கொண்டிருக்கிறாள். அதுதான் அன்பு. அந்த குழந்தை வளர்வதற்கு தேவையான அனைத்து உணவு முதலான எல்லா பொருட்களையும் கொடுத்து ஊட்டி ஊட்டி வளர்க்கிறாள். அதுதான் கருணை. இந்த அன்பும் கருணையும் இயற்கை நமக்கு எங்கிருந்து அளிக்கிறது என்றால் சற்று ஆழ்ந்து சிந்தித்து பார்த்தோமா பார்த்தோமே ஆனால் எல்லாம் வல்ல அந்த இறையாற்றல் சுத்த வெளி, அது தன்னுடைய சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் காரணமாக இந்த உலகத்தில் உள்ள நாம் காணுகின்ற தோற்ற பொருட்கள், உயிருள்ள உயிரற்ற அனைத்து பொருட்களையும் தாங்கி பிடித்து கொண்டிருப்பது அந்த இறையாற்றல். அதுதான் அன்பு, இறுக்கி பிடித்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் இந்த பூமியானது தன்னிச்சையாக சுழன்று கொண்டிருக்கிறது. அப்போ அந்த அன்பு அந்த அன்பு என்பது எங்கிருந்து வருகிறது என்றால் எல்லாம் வல்ல அந்த இறையாற்றல் தன்னுடைய சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் காரணமாக இறுக்கி பிடித்து கொண்டிருக்கிறது. அதுதான் அன்பு. அதன் பிறகு இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் சிறப்பாக வாழ்வதற்கு தேவையான அனைத்து வசதி வாய்ப்புகளையும் அளித்து கொண்டே இருக்கிறது. அதுதான் கருணை. அப்போ எல்லாமே எங்கிருந்து நமக்கு கிடைக்குதுன்னா எல்லாம் வல்ல அந்த இறையாற்றலிடம் இருந்துதான் கிடைக்கிறது. அந்த இறையாற்றலை தான் மகரிஷி அவர்கள் அருட்பேராற்றல் என்று கூறுகிறார். ஏனென்றால் அது அருள் நிறைந்தது. அது அருள் நிறைந்ததனால்தான் நாம் எல்லாம் இங்கு தோற்ற பொருளாக உயிரினங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த அந்த இறையாற்றலிடம் இருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடியது, காணும் ஒவ்வொரு பொருட்களிலும் அன்பையும் கருணையையும் செலுத்த வேண்டும். ஏனென்றால் நமக்கு அந்த இறையாற்றல் கற்றுத்தருவது அன்பையும் கருணையும் மட்டும்தான். அப்ப நாமும் அனைத்து உயிரினங்களிலும் ஓரி ஓரறிவு முதல் ஆறறிவு உள்ள உயிர் உள்ள உயிரற்ற அனைத்து பொருட்களிலும் அன்பையும் கருணையும் காட்டுவோம். இந்த அன்பையும் கருணையும் காட்டணும்னா நம்ம என்ன செய்யணும்னா தொடர்ந்து மகரிஷி அவர்கள் அருளிய அகத்தவத்தையும் அகத்தாய்வையும் மேற்கொண்டு கொண்டே இருந்தால் எல்லாம் வல்ல இறைநிலைதான் ஒவ்வொரு உயிரிடத்தும் இருக்கிறது என்பதை உணர்ந்தால் நாம் எந்த உயிருக்கும் துன்பம் தர தர வேண்டும் என்கின்ற எண்ணம் நமக்குள் எழவே எழாது. எந்த உயிர் துன்பப்பட்டாலும் உடனே அத்துன்பத்தை போக்கும் அளவிற்கு நமது நமது செயல்களை நாம் ஒழுங்குபடுத்தி முறைப்படுத்தி வாழ முற்படுவோம் என்று கூறி வாய்ப்பளித்த அறக்கட்டளைக்கு நன்றி கூறி வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களோடு நிறைவு செய்கிறேன்.